அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ லலிதா சரணம் யூடியூப் சேனல். நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு ஆனி மாதம் வளர்பிறை சதுர்த்தி புதன்கிழமை கூடிய நன்னாள், அதாவது விக்னேஷ பெருமான் திரு அவதார நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம பார்க்க இருக்கிறது கலியுகத்தில் சிவஸ்வரூபமாக அவதாரமான பகவான் ஆதிசங்கரர் இயற்றின கணபதி பஞ்சரத்னம். ஐந்து முக்கிய ஸ்துதிகளை கொண்டதுனால பஞ்சரத்னம் அப்படிங்கிற சிறப்பு திருநாமம் வந்தது. யார் இந்த கணபதி பஞ்சரத்னத்தை மனசார விநாயகர் பெருமானை நினச்சிட்டு பாராயணம் பண்ணிட்டு வராங்களோ அவங்க நோய்களிலிருந்தும் தீமையிலிருந்தும் விடுபடுவாங்க. நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மக்கட் செல்வமும் மகப்பேரும் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்தோத்திரத்தையும் ஸ்தோத்திரத்துடைய விளக்கத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம முதல் ஸ்துதியை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதாகராத மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்ஷ்டகம் விலாசிரோகரக்ஷகம் அநாயகைக்கநாயகம் விநாசிதேவதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம். முதல் ஸ்துதியோடைய விளக்கம். விநாயக பெருமான் ஆனப்பட்டவர் எப்போதுமே மகிழ்ச்சியாக காணப்படுவார். ஏன்னா அவர் எல்லை இல்லாதவர். அவரால் செய்ய முடியாத விஷயம்ட்டு ஒன்று கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை போலவே சந்திரனை ஆபரணமாக சூடியவர். மோதகத்தை அதாவது கொழுக்கட்டையை கையில் ஏந்தியவர். எஜமானர் இல்லாதவர். தனக்கு மேலே ஒரு சக்தி இல்லாதவர். அதாவது விநாயக பெருமானே முழுமுதற் கடவுள். அசுப அதாவது தீய விஷயத்திலிருந்து நம்மளை காப்பவர். விநாயக பெருமானுக்கு நமஸ்காரம். இரண்டாவது ஸ்துதி. நதேதராதிபீகரம் நவோதிதார்க்கபாஸ்வரம் நமசுராரி நிர்ஜரம் நதாதிகாபதுர்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம். இரண்டாவது ஸ்துதியுடைய விளக்கம். விநாயக பெருமான் கருணையே வடிவானவர், அன்பே வடிவானவர். ஏன்னா அன்பு தான் தர்மம், தர்மம் தான் எல்லாரையும் வாழ வைக்கும். எப்போதுமே புதுமையானவர், அதாவது மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டவர், தேவர்களால் வணங்கப்படுபவர், கடுமையான துன்பத்திலிருந்து நம்மளை காப்பவர்.
சுரேஸ்வரர் தேவர்களின் கடவுள். நிதீஸ்வரர் செல்வத்தை வழங்குபவர். கஜேஸ்வரர், கஜ அப்படின்னா யானை, யானை முகமுடையவர். யானை அப்படிங்கிறது பலத்தையும் புத்திசாலித்தனத்தையும் குறிக்குது. அப்படி பலமும் புத்திசாலித்தனமும் ஒன்று சேர்ந்தவர். கணேஸ்வரர், கணம் அப்படின்னா தேவகணம், மனித கணம், இது போன்ற எல்லா விதமான கணங்கள் இனங்களுக்கும் தலைவர், அதிபதியானவர். மகேஸ்வரர் சிறந்தவர். இத்தகைய தன்மையுடைய விநாயகப் பெருமானை வணங்குகிறேன். மூன்றாவது ஸ்துதி. சமஸ்தலோக சங்கரம் நிரஸ்ய தைத்ய குஞ்சரம் தரேதரோதரம் வரம் வரேப வக்ரமக்ஷரம் கிருபாகரம் சமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதம் நமஸ்கரோமி பாஸ்வரம். மூன்றாவது ஸ்துதியுடைய விளக்கம். விநாயக பெருமான் ஆனப்பட்டவர் மங்களகரமானவர். அதாவது எல்லா விதமான நற்குணங்களையும் நல்ல விஷயத்தையும் வழங்குபவர். வலிமை மிக்க அசுர சக்திகள், அதாவது காமம், குரோதம், நம்ம செஞ்ச பாவம் கர்மத்திலிருந்து நம்மளை விடுவிப்பவர். அழியாத தன்மை உடையவர். அதாவது விநாயக பெருமான் மட்டுமே நிரந்தரம், வேறு எந்த ஒரு விஷயமும் நமக்கு நிரந்தரம் ஆகாது. விநாயக பெருமானுடைய பெரிய உடலானப்பட்டது அவர் நமக்கு வழங்குற செல்வத்தையும் வரத்தையும் குறிக்குது. கிருபாகரம் கருணையே வடிவானவர். ஷமாகரம், ஷமம் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் மன்னிப்பு, நம்ம செஞ்ச பாவத்திலிருந்து மன்னிப்பு கொடுத்து மறு வாழ்க்கை அளிப்பவர். முதாகரம், முதா அப்படின்னா மகிழ்ச்சி, மகிழ்ச்சியே வடிவானவர். யசஸ்கரம் அதாச்சும் பொலிவு, அழகு, ஒளி வடிவானவர். மனஸ்கரம் புத்திசாலித்தனம் மற்றும் ஞானத்தை வழங்குபவர். ஒளி வடிவான விநாயகரை வணங்குகிறேன். நான்காவது ஸ்துதி. அகிஞ்சனார்த்தி மார்ஜனம் சிறந்த நோக்தி பாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வ சர்வனம் பிரபஞ்சநாசபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம். நான்காவது ஸ்துதியுடைய விளக்கம். அடைக்கலம் புகுந்தவரை காப்பாற்றுபவர் யார் அப்படின்னா விநாயக பெருமான். யார் ஒரு மனசாக விநாயகரை நம்புகிறாங்களோ, விநாயகரை சரணடைகிறாங்களோ அவங்கள விநாயக பெருமான் காப்பாற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு விநாயக பெருமானுடைய அருள் கிடைக்கும். இந்த உலக மாயையிலிருந்தும் மன மாயையிலிருந்தும் நம்மளை காப்பவர். அது மட்டும் இல்லாமல் அருளை பொழிபவர். புராண இதிகாசங்களுடைய சாராக விளங்குபவர். இத்தகைய தன்மையுடைய விநாயக பெருமானை வணங்குகிறேன்.
ஐந்தாவது ஸ்துதி. நிதாந்த காந்த தந்த காந்தி மந்த காந்த காத்மஜம் அசிந்திய ரூப மந்தஹீன மந்திரராய கிருந்தரம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தம் ஏகதந்தமேவ தம் விசிந்தயாமி சந்ததம். ஐந்தாவது ஸ்துதியுடைய விளக்கம். அந்தகம் அப்படின்னா மரணம், அதாவது யமன். யமனை வென்ற சிவபெருமானுடைய மகன் யார் அப்படின்னா விநாயக பெருமான். அதாவது நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு தருபவர். அசிந்திய அதாவது சிந்தனைக்கு அப்பாற்பட்டவர், எல்லை அற்றவர், பக்தர்களுடைய தடங்கல்களை நீக்குபவர். ஏக தந்தம், ஏகம் அப்படின்னா ஒன்று, தந்தம் ஒற்றை தந்தம் உடையவர். ஒரு தந்தம் உலக ஞானத்தையும் இன்னொரு தந்தம் ஆத்ம ஞானத்தையும் குறிக்குது. ஆத்ம ஞானத்தை நமக்கு தந்து முக்தி அளிப்பவர். இத்தகைய ஏகதந்த உருவமான விநாயகரை இதய குகையில் ஞானிகள் தியானிக்கிறாங்க. இத்தகைய தன்மையுடைய விநாயகரை நான் தியானிக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பலஸ்துதி, இந்த ஸ்தோத்திரத்தை சொல்றதுனால என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகாகணேஷ பஞ்சரத்னமாதரேன யோன்மஹம் பிரஜாபதி பிரபாதகே ஹிருதி ஸ்மரன் கணேஸ்வரம் அரோகதாமதோஷதாம் சுசாஹிதீம் சுபுத்திரதாம் சமாயுதாஷ்டுரஷ்டமூதிமப்யுபைதி சோசிராத். பல ஸ்துதியினுடைய விளக்கம். யார் இந்த ஐந்து முக்கியமான கணேஸ்வரனுடைய மந்திரத்தை மனசார நினைக்கிறாங்களோ சொல்கிறாங்களோ அவங்க எல்லா விதமான நோய்களிலிருந்தும் தீமையிலிருந்தும் விடுபடுவாங்க. அவங்க நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் மக்கள் செல்வத்தையும் அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ கணேஸ்வரனுடைய ஆசீர்வாதத்தால் நீண்ட ஆயுளையும் அடைவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓம் ஸ்ரீ கணேஷா போற்றி அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.